ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கும் எமகண்ட நேரத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை பல பிரச்சனைகளை மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது தான் கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனை தீருவதற்காக பலவிதமான வழிமுறைகளை நாம் மேற்கொண்டு முயற்சிகளை செய்தும் ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த பலனுமே இல்லை, கடனும் அடையவே இல்லைன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் செவ்வாய்க்கிழமையில இந்த வழிபாட்டை செய்யுங்க. ஏனென்றால் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் என்பதால் தான். அதனால் தான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய அந்த அதிதேவதையான முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுதுதான் விரைவிலேயே கடன் தொடர்பான பிரச்சனை தீரும் என்று கூறப்படுகிறது. அப்படி செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். கடன் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, வீடு நிலம் போன்ற மண் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவை அனைத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இது தொடர்பாக ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த பிரச்சனைகள் தீரணும் என்று முழு மனதோடு செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யும் பொழுதுதான் படிப்படியாக அந்த பிரச்சனைகள் தீரும் என்றே கூறப்படுகிறது. பொதுவாக கடன் விரைவில் தீரணும்னு சொல்லி நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி செலுத்தணும்னு சொல்லி கூறி கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் குறிப்பாக குளிகை நேரத்தில் வாங்கிய அந்த கடனை திருப்பி செலுத்தும் பொழுதுதான் திரும்ப திரும்ப அந்த கடனை செலுத்துவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகுமாம். அதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும் என்று கூறியிருப்பாங்க. இவ்வாறு செய்தும் ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை என்பது தீராமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான பரிகாரத்தை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தால் கடன் பிரச்சனை தீரவில்லைன்னு நினைக்கிறவங்க அதே செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய எமகண்ட நேரத்தை பயன்படுத்தினால்தான் விரைவிலேயே கடன் பிரச்சனை தீரும் என்று கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரணமாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் என்பதை போலவே கேது பகவானும் பார்த்தீங்கன்னா ஒரு காரணமாக இருக்கிறார். அதனால் தான் கேது பகவானுக்குரிய நேரத்தில் கேது பகவானின் தானியத்தில் பணத்தை வைத்து நாம் திருப்பி செலுத்தும் போது பார்த்தீங்கன்னா கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளும் நீங்கி விரைவிலேயே கடனை அடைக்கலாம். எமகண்ட நேரம் என்பது கேது பகவானுக்குரிய நேரமாக இருக்கிறது. தானியமாக திகழ்வது தான் கொள்ளும். செவ்வாய்க்கிழமையில எமகண்ட நேரத்தில் அந்த நேரத்தில் நாம் வாங்கிய கடனில் இருந்து சிறு தொகையாவது திருப்பி செலுத்தணும். அவ்வாறு திருப்பி செலுத்துவதற்கு முன்பாக ஒரு சிறிய கிண்ணத்துல கொள்ளை வைத்து அதற்கு மேலே நாம் எந்த பணத்தை கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த பணத்தை வச்சுட்டு முழு மனதோடு முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு அதுக்கு பிறகு அந்த பணத்தை எடுத்து கடனை நீங்கள் அடைக்க விரைவிலேயே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை பணத்தை திருப்ப செலுத்த முடியாத நிலையில கடன் அடைப்பதற்கு போதிய பணவரவு இல்லைண்டா, ஆனால் இந்த நேரத்தை நீங்கள் தவற விடாதீங்கன்னு நினைக்கிறவங்க ஒரு கவர்ல யாருக்கு நீங்கள் பணத்தை கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும் அதை எழுதிட்டு அதற்குள்ள ஒரு சிறிய தொகையை வச்சுட்டு அதை வந்து கொள்ளின் மீது வைக்கணும். எப்பொழுது வந்து பணத்தை நீங்கள் மொத்தமாக சேர்த்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்பொழுது வந்து இந்த பணத்தை வந்து எடுத்து ஒன்றாக சேர்த்து வச்சு கொடுக்கலாம். கடன் வாங்கினால் அந்த கடனை வந்து திருப்பி செலுத்தணும், அதற்குரிய முயற்சிகளை செய்யணும். எவ்வளவு நீங்கள் முயற்சி செய்தும் கடனை வந்து திருப்பி செலுத்த இயலலை என்று நினைக்கிறவங்க கடன் தொடர்பான பணத்தை திருப்பி செலுத்தும் பொழுது வந்து இந்த ஒரு தானியத்தின் மீது வைத்து கொடுக்க விரைவிலேயே வந்து அந்த பிரச்சனை தீரும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.